அனைவருக்கும் வணக்கம். திருகோணமலை கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலையில் கடற்கரை ஓரமாக அஹ், சட்டவிரோதமாக ஒரு பௌத்த விகாரையோ அல்லது பௌத்த மதம் சார்ந்த ஒரு ஏதோ ஒரு கட்டடங்களை நிறுவுவதற்கான ஒரு ஏற்பாடுகள் பௌத்த துறவிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது ஒரு சட்டவிரோதமான செயல். அதனை உடனடியாக அஹ், வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு செயல். தகுந்த அதிகாரிகள், பாராளுமன்ற உறுப்பினர், அஹ், அமைச்சர், அஹ், தகுந்த அதிகாரிகள் இதுக்கான நடவடிக்கையை மேற்கொண்டு உடனடியாக இதை தடுத்து நிறுத்த வேண்டும். தடுத்து நிறுத்தாவிட்டால் இது இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான ஒரு அஹ், பிரிவினையையும் மீண்டும் ஒரு அஹ், முறுகலான ஒரு நிலையையும் அஹ், ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உடனடியாக தகுந்த அதிகாரிகள் இதுக்கான நடவடிக்கைகள் எடுத்து இந்த சட்டவிரோதமான கட்டப்படுகின்ற இந்த விகாரையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதனையும் அஹ், நேயர்கள் சார்பாக அஹ், நானும் வன்மையாக இதை கண்டிக்கிறேன். நன்றி.